வணக்கம். ShreeTvSpiritual channel காணொலி மூலம் உங்களை காண்பதிலே பெருமகிழ்ச்சி. நாம் செப்டம்பர் இருபத்தி ஒன்பது முதல் அக்டோபர் ஐந்து வரை ஆன இந்த வாரத்தின் பலன்களை எப்படி இருக்க போகுதுன்னு காணப்போகிறோம். வாருங்கள் காண்போம். மகர ராசி அன்பர்களே, இந்த வாரம் உங்களுடைய ராசியின் பனிரெண்டாம் இடமான தனுசு ராசியிலிருந்து சந்திர பகவான் பிரயாணம் செய்ய போகிறார். செப்டம்பர் இருபத்தி ஒம்போதிலிருந்து அக்டோபர் ஐந்து வரை கூடிய இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு சந்திரனின் பிரவேசமானது சில செலவுகளையும் மனதிலே கொஞ்சம் ஆரோக்கிய குறைபாடுகளையும் கொஞ்சம் செலவுகளையும் மருத்துவ தொடர்பாக கொடுக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் காஷன். இந்த வாரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுடைய வெற்றி கொடுப்பதாக அமையும். உங்கள் ராசிநாதன் அப்படிங்கிற சனி பகவான் வருடக்கோள், இவர் உட்கார்ந்துருக்கிறது மீன ராசிக்குள்ளே உட்கார்ந்துருக்கிறாரு, வக்கரகதியில் இருக்கிறார். அவர் பண வரவை பொறுத்த வரைக்கும் நிறையா உங்களுக்கு ஜென்ரேட் பண்ணுறதுக்கு ஐடியாஸ் கிடைச்சிட்டே இருக்கும். சில அன்பர்கள் நல்ல அழகாக போஸ்டர்ஸ் போடுறது, பேனர் கட்டிக்கிறது, புதுசாக விசிட்டிங் கார்டு போடுறது, லெட்டரேட் போடுறது, இப்படிங்கெல்லாம் பிரிண்டிங் கொடுத்துட்டு இருக்கிறீங்க. இதெல்லாம் உங்களுடைய வளர்ச்சியை காட்டுகிறது. ஆறாம் இடம் அப்படிங்கிறது மற்றவர்களுக்கு கொஞ்சம் ஏடாகூடமான இடம்தான். ஆனால் மகர ராசியான உங்களுக்கு அங்கே குரு அமர்ந்திருக்கிறதுனால உங்களுக்கு மறைதலான விஷயங்கள் எல்லாம் வெற்றியை தருவதாக குருவை அமைத்து கொடுத்து விடார். ஏன்னா தன் பார்வையாலே இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தை கும்பராசியை பார்க்கிறாரு. அங்கே ராகு உட்கார்ந்துருக்கிறாரு. அதே போல் தொழில் அப்படிங்கிற துலா ராசியும் பார்க்கிறாரு. தேவையற்ற செலவுகளை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய தனுசு ராசியும் பார்க்கிறார் அப்படின்னு தெரியுது. அப்போ உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் எல்லாம் ஆறாம் இடத்திலிருந்து இரண்டாம் இடம், பன்னெண்டாம் இடம் மற்றும் பத்தாம் இடத்துடைய கனெக்டிவிட்டி வச்சுக்கிறார். ஸோ ஆறு பன்னெண்டு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயமாக இருந்தாலும் ரெண்டு பத்துங்கிறது கேந்திரஸ்தானத்தினுடைய விஷயமாக இருக்கிறதுனால உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் டெஃபினட்டாக கிடைக்கும் அப்படிங்கிறது நிதர்சனமாக தெரியுது அப்படின்னு வச்சுக்கலாம். லாபங்கள் நன்னா வரும், கவலைப்பட வேண்டாம். சுக்கிரன் உங்களுக்கு யோகாதிபதி தான். ஆனால் அவர் உட்கார்ந்திருக்க சிம்ம ராசியில் உட்கார்ந்திருக்கிறார். உங்கள் ராசியின் எட்டாம் இடம். அவர் உங்களுக்கு மனதளவில் நிறைய சுகங்களை கொடுத்து விடுவார். கேது உட்கார்ந்துருக்கார் பார்த்தீங்களா, இவர் எட்டாம் இடத்துல உட்கார்ந்தனால பயத்தையும் கொடுப்பார். நம்ம செஞ்சிட்டு இருக்கிறதெல்லாம் சரிதானா அப்படின்னு தற்சோதனைகள் அப்பப்போ நடந்து கொண்டே இருக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. இதுக்கு துணை போகிற மாதிரி இந்த எட்டுக்குரிய சூரிய பகவான் நமக்கு அமரக்கூடியது கன்னிராசியில் அமர்ந்திருக்கிறார். அவரும் மனதில் கொஞ்சம் இருப்பா, அவசரப்படாதப்பா அப்படின்னு கொஞ்சம் பயத்தை கொடுத்து கொண்டு இருப்பார் அப்படின்னு தெரியுது. இதுக்கெல்லாம் ஓவர் கம் பண்ணுற மாதிரி ஒருத்தர் இருக்கார், ஆறுக்குரியவரான புத பகவான். அவர் ஒன்பதாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கிறதுனால உங்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கைகள் உண்டாகும். மனதிலே நல்லதொரு மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் எல்லாம் பண்ணணும்னு எண்ணங்கள் கரெக்டாக வந்து சேரும். உழைப்பு உயர்வை தரும் அப்படிங்கிற எண்ணம் வரும். ஏன்னா லாபத்துக்குரிய செவ்வாய் அமரப்போவது தொழில் ஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கிறாரு. எந்தாவது புதிய ஆப்பர்ச்சுனிட்டியை நீங்கள் கேபிட்டலைஸ் பண்ணிக்கணும்னு மனசு வரும். அதன் மூலியமாக லாபத்தை தேடணும், லாபத்தை சம்பாதிக்கணும் எண்ணங்கள் நிறைய இருக்கும். அதனால் லாபங்கள் நிறைய இருக்கும். முக்கியமாக கலைகள், வாகனங்கள், பிரபலங்கள் அப்படின்னு மூணு செட்டாக நீங்கள் பிரிச்சுட்டிங்கன்னா கலைத்துறையில் இருப்பவர்கள் அதற்கான எக்ஸிக்யூஷன்ஸ்லாம் கொண்டு வருவீங்க. வாகனங்களை புதிதாக வாங்க வேண்டும். தொழில் நிமித்தமாக சில வாகனங்கள் எல்லாம் வாங்கணும். இந்த ப்ரொடக்ஷன் யூனிட் சொல்லுவோம், அந்த மாதிரி யூனிட்ஸ்களெல்லாம் நம்ம போகணும் அப்படின்லாம் எண்ணங்கள் வரும். பிரபலங்களெல்லாம் சந்தித்து அவர்களுடைய ஷெட்யூல்ஸ்லாம் வாங்கிக்கணும் அப்படின்னு ஒரு ப்ரொடியூசர் மாதிரி அழகாக மைண்ட் செட் போட்டிங்கன்னா உங்களுக்கு கிளியராக தெரியும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு லாபத்தை தரக்கூடியதாக தொழில் அடிப்படையிலே தரக்கூடிய பொருள் வரவாக அமையக்கூடிய நல்லது ஒரு வாரம் இந்த வாரம். அதனால் கரெக்டாக கால்குலேட் பண்ணி உங்கள் டீமை செட் பண்ணி பண்ணணும். ஏன்னா சனி அப்படின்னாலே டீம் வந்துடணும், கீழே ஒர்க் பண்ணக்கூடிய ஆசாமிகள் இருக்கிறோம். அதை அழகாக புரிஞ்சுக்கிடுங்க. நீங்கள் எவ்வளோ தூரம் இறங்கி வேலை செய்கிறீங்களோ அவ்வளோ தூரம் ரீப்பிங் பெனிஃபிட் நிறைய இருக்கும். அதனால் வேலை வேலை மாற்றங்கள் இதெல்லாம் உங்களுக்கு லாபத்தை தரும். அது மட்டும் இல்லை, கடன் சுமை அப்படிங்கிற எண்ணத்துக்கு இருக்கிறவங்களுக்கு அவசியம் சனிக்கிழமை தோறும் கடனை அடைக்க ஆரம்பிங்கள். உங்கள் கடன் ஆட்டோமேட்டிக்காக குறைய ஆரம்பிச்சிடும். உங்கள் தொழிலே லாபம் வேணும் அப்படிங்கிறவங்க லாபத்தின் பர்சன்டேஜை கரெக்டாக கால்குலேட் பண்ணிக்கோங்க. மிதமிஞ்ச லாபங்கள் வேண்டாம், எனக்கு பெருநீளாக லாபம் வந்தால் போதும் அப்படின்னா ஃபுட்டேஜ் சொல்லுவான், இவ்வளோ கூட்டம் வந்தால் எனக்கு இவ்வளோ மினிமம் மார்ஜின் இருந்தாலே போதும், அது போதும்னு எண்ணக்கூடிய அந்த பிஸ்னஸ் எல்லாம் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். அது எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய சூழ்நிலை. முதலீடுகள் உங்களுக்கு லாபத்தை பெற்றுத் தருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
புதுசாக படிக்கணும் அப்படின்னு ஆசை இருக்கிறவங்க, இல்லை குழந்தைகளை படிக்க வைக்கக்கூடியவர்கள், அவர்களுடைய கல்வி நிலையை புரிந்து கொண்டு அவர்களுக்கு கரெக்டான பாத் கரெக்டாக மாற்றி இந்த விஜயதசமி அன்னைக்கு அவங்க சேர்த்து விடுங்க. அவங்க டெஃபினட்டாக நல்ல வாய்ப்புகளும் நல்ல மார்க்ஸும் எடுப்பாங்க. உங்ககிட்ட கடன் வாங்கியிருந்தவர்கள் கடனை திருப்பி கொடுக்கக்கூடிய வாரமாகும். உங்கள் மேலே எதனா கேசஸ் எல்லாம் ஃபைலாக இருந்ததுன்னா அதெல்லாம் பைசலாகி உங்கள் பக்கம் சாதகமான தீர்ப்பு வருவதற்கான வாய்ப்புகளும், வீடு வாகனம் மற்றதில் சிற்சில செலவுகள், ரிப்பேர்ஸ் அண்ட் மெயின்டெனன்ஸு, எதிர்பாராத செலவுகள் இதெல்லாம் வருவதற்கான வாய்ப்புகளும் உணதால கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் இருக்கணும். இந்த இடத்துல சின்ன சின்ன பிரயாணங்கள் போது சில இடர்பாடுகளும் உண்டாகக்கூடும். அப்படிங்கிறனால கொஞ்சம் அதுலேயும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்க அப்படிங்கிறது தெரிகிறது. தேவையற்ற வாரி அடுத்தவன் தொழிலை நீங்கள் போய் மண்டையை கொடுத்துக்கிட்டு அவங்களுக்காக உரல் அடிபடாக இருக்கிறது நல்லது. நீங்கள் அதில் அவாய்ட் பண்ணி உங்கள் வேலையை மட்டும் கரெக்டாக கான்சன்ட்ரேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வெற்றி நிச்சயம் கிடைக்கும் என்பதிலே எந்தவித சந்தேகமும் வேண்டாம். உங்களுடைய இந்த ராசியின் பயணத்துக்குள்ளார திருவோண நட்சத்திரத்துக்குள்ளார ஸ்ரீ வெங்கடன தேசிகன் அவர்களுடைய பிறந்த நாள் இருக்கிறது. அந்த நாளிலே நீங்கள் வெங்கடமுடையான் வேதாந்த தேசிகனை வழிபடும் போது உங்கள் வாழ்க்கையிலே வெற்றிக்கு வாய்ப்பு நிச்சயம் உண்டு என்பதை மனதில் கொள்ளுங்கள். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.